தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதத்தோட முதல் நாள் ஆடி மாத தேய்பிறை பிரதோஷம். அதுவும் வியாழக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய மிக மிக அற்புதமான தேய்பிறை குபேர பிரதோஷம். இந்த மாதம் முழுவதும் எல்லோருக்கும் நல்ல மாதமாக, சந்தோஷமான மாதமாக, செல்வ வளம் நிறைந்த மாதமாக இருக்கணும் அப்படின்ற வேண்டுதலை எம்பெருமான் சிவனுக்கிட்ட வைத்து இன்னைக்கான பதிவை நம்ம வந்து பார்க்கலாம். இந்த பதிவுல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, திருமண தடை இவை அனைத்துமே வந்து நீங்கி குபேர வாழ்க்கை அமைய சிவபெருமானுக்கு எந்த ஒரு பூவை கொடுத்து நாம வழிபாடு வந்து செய்யணும், அதே போல எந்த மந்திரம் குறிப்பாக நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை வந்து தீரவும், பணத்தடை வந்து நீங்கவும். இப்ப எங்கேயாவது நீங்க பணம் கொடுத்துட்டு அந்த பணம் வந்து உங்க கைக்கு வந்து வராம இருக்கு அப்படின்னா அந்த பணம் கூடிய விரைவில் உங்களுக்கு வந்து வர்றதுக்கும், வருமானம் வந்து பெருகிறதுக்கும், அதே போல இன்னும் பலவிதமான உங்க வாழ்க்கையில தடைகள் இருந்தது அப்படின்னா அந்த தடைகள் வந்து நீங்கவும், குரு தோஷம், அதாவது குருவினால் வந்து ஏதாவது சாபம் தோஷம் இருக்கக்கூடியவர்களும் இந்த மந்திரத்தை இன்றைய தினம் வந்து உச்சரிக்கலாம். ஏன் வந்து பாத்தீங்கன்னா இன்று வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய பிரதோஷம். அதனால இந்த பதிவை முழுமையா வந்து பார்த்திடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஆன்மீக தகவல் அடங்கிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். பிறவி தோஷம் நீங்கணும் அப்படின்னா பிரதோஷ நாள் அன்னைக்கு சிவபெருமானை வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லுது நம்மளுடைய சாஸ்திரம். உங்களுடைய பிறவி தோஷம் எல்லாம் நீங்கணும் அப்படின்னா பிரதோஷ நாளில சிவபெருமானுடைய கோவிலுக்கு போய் அவருடைய சன்னிதானத்துல அமர்ந்து அவருடைய நாமங்களை நாம வந்து சொல்லணும். மனமுருகி தூய்மையான மனதோடு சிவபெருமானுடைய நாமத்தை வந்து உச்சரித்து எம்பெருமானை வழிபாடு செய்தாலே நமக்கு கோடி புண்ணியம் உண்டாகும். உங்க வாழ்க்கையில செல்வ நிலையில உயர்ந்து வந்து இருக்கணும், கஷ்டங்கள் எல்லாம் மண்ணோடு மண்ணாக புதைந்து போகணும் அப்படின்னா இந்த சாஸ்திர சம்பிரதாயங்கள்ல சொல்லியிருக்கப்படி சில விஷயங்களை நாம வந்து கடைபிடிக்கணும். அதன் அடிப்படையில் வியாழக்கிழமை பிரதோஷம் வந்தா சிவபெருமானை நாம எப்படியெல்லாம் வழிபாடு செய்தா நம்மளுடைய கஷ்டங்கள் தீரும் அது குறித்து வந்து பார்க்கலாங்க. இந்த வழிபாடு முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா குரு திசை நடக்கக்கூடியவங்க, ஜாதக கட்டத்துல குருதோஷம் இருக்கிறவங்க, குரு சரியில்லாம திருமணம் நடக்காம இருக்கிறவங்க, குரு வந்து சரியில்லாம படிப்பில் சிறந்து விளங்காத மாணவர்கள், வறுமையில கஷ்டப்படுறவங்க, கடன் சுமையில கஷ்டப்படுறவங்க எல்லாமே இன்றைய தினம் கட்டாயமா சிவபெருமான வழிபாடு வந்து செய்ய வேண்டும். கூடுமான வரைக்கும் கோவில்ல போய் வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. அப்படி கோவிலுக்கு போக முடியல அப்படின்னா வீட்டிலிருந்தே நீங்க இந்த மந்திரத்தை சொல்லி சிவபெருமான வழிபாடு வந்து செய்யலாங்க. வியாழன் அப்படின்னாலே வந்து குரு, குருதோஷம் நீங்க இன்றைய தினம் சிவ வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கும். அதே மாதிரி வியாழன் அப்படின்னா நமக்கு நினைவுக்கு வருவது வந்து பாத்தீங்கன்னா குபேரர். குபேர சம்பத் கிடைக்கணும் அப்படின்னா கூட இன்றைய தினம் சிவபெருமான நாம வழிபாடு வந்து செய்யணும். ஏன்னா குபேரருக்கே ஐஸ்வர்யத்தை கொடுத்தது சிவபெருமான் தான். குருவுக்கு உகந்த நிறம் அப்படின்னா அது மஞ்சள் நிறம். மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய எந்த பூக்களை வேண்டும்னாலும் இன்றைய தினம் சிவபெருமானுக்கு உங்க கையால மாலையா தொடுத்து கொண்டு போய் கொடுக்கலாம்.
குரு பகவானுடைய அருள் இதனால் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நம்ம எல்லோருக்குமே எளிமையா கிடைக்கக்கூடிய பூ வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய சாமந்தி பூ. அதே போல இன்றைய தினம் வந்து பாத்தீங்கன்னா செண்பக பூவும் நாம வந்து கொடுக்கலாங்க. உங்களுக்கு செண்பக பூ கிடைத்தா செண்பக பூவை வாங்கி அதை மாலையா கட்டி சிவபெருமானுக்கு இன்றைய தினம் கொடுப்பது உங்களுக்கு அளப்பரிய பலன்களை வந்து கொடுக்கும். அப்படி கிடைக்காத பட்சத்துல நமக்கு எளிதாக கிடைக்கக்கூடிய சாமந்தி பூவை வாங்கி நீங்க சிவபெருமானுக்கு வந்து கொடுக்கலாம். உங்க வீட்டிலும் நீங்க சிவபெருமானுடைய படத்துக்கு முன்போ இப்ப லிங்கம் வந்து வச்சிருக்கீங்க அப்படின்னா லிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணிட்டு இந்த மஞ்சள் நிற பூக்களை நீங்க சிவபெருமானுக்கு வந்து படைக்கலாம். இந்த நாளில உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம், மன கஷ்டம் அனைத்துமே வந்து தீரணும் அப்படின்ட்டு சிவபெருமானுக்கிட்ட மனமுருகி உங்களுடைய வேண்டுதலை வந்து வச்சுக்கிறீங்க. பிரதோஷ நேரம் அப்படின்னா அது மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரமா வந்து சொல்லப்படுது. உங்க வீட்டில இருக்கக்கூடிய குழந்தைகள் ரொம்ப படிப்புல வந்து மந்தமா இருக்கிறாங்க, நல்லா படிக்கல அப்படின்ற பட்சத்துல வியாழக்கிழமை அன்னைக்கு அவங்களுடைய கையால கொண்டக்கடலை மாலையை குரு பகவானுக்கு வந்து சாத்தி குரு பகவானுக்கு மஞ்சள் நிற பூக்களை போட்டு அர்ச்சனை செய்வது குரு அருளை முழுமையாக பெற்றுத்தரும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. பொதுவாகவே வியாழக்கிழமை அப்படின்னா குரு பகவானுக்கு இந்த வழிபாடு செய்யறது மிக மிக வந்து சிறப்பு. அதுவும் பிரதோஷ தினத்துல பிரதோஷ நேரத்துல குரு பகவானை நீங்க வழிபாடு செய்தா இரட்டிப்பு பலனை பெற முடியும் அப்படின்றது நம்பிக்கையாகவே வந்து சொல்லப்படுது. இதையும் நீங்க இன்றைய தினம் வந்து கடைபிடிச்சுக்கலாம். இது தவிர வழக்கம் போல பிரதோஷ நேரத்துல நீங்க சிவபெருமானுக்கு வில்வ இலைகள் வந்து வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி சிவபெருமானுடைய அபிஷேகத்துக்கு பால், விபூதி, சந்தனம், மஞ்சள் இது அனைத்தையுமே நீங்க வந்து வாங்கி கொடுக்கலாம். அது உங்களுடைய சௌரிகம். முடிஞ்ச வரைக்கும் எல்லோருமே உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போய் சிவ தரிசனத்தை இரண்டு கண்களால குளிரார பார்த்து இன்றைய தினம் நீங்க வழிபாடு செய்தாலே போதும், அந்த எம்பெருமானுடைய அருள் உங்க குடும்பத்துக்கு நிறைவா வந்து கிடைச்சிடும். அடுத்ததா கடன் தீர இந்த நாளுல நாம சொல்ல வேண்டிய சிறப்பான மந்திரம் என்ன, அது குறித்தும் நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவா 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு அந்த காலத்துல நம்மளுடைய முன்னோர்கள் நம்மள ஆசீர்வாதம் வந்து செய்வாங்க. இப்போதும் அப்படிதான் வந்து ஆசீர்வாதம் வந்து செய்யப்படுது. இந்த 16 செல்வங்களையும் ஒரு மனிதன் வந்து ஒரு சேர பெறணும் அப்படின்னா அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா எம்பெருமானுடைய ஆசி வந்து முழுமையா வந்துட்டு இருக்கணும். பிரதோஷ நாள் அப்படின்னாலே அது சிவபெருமானுக்குரிய நாள் தான். சிவனுடைய ஆசியை பெறக்கூடிய நாள், நம்மளுடைய தோஷங்களை விளக்கக்கூடிய நாள் இன்றைய தினம் வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய பிரதோஷம் அப்படின்னு நம்ம வந்து சொன்னோம். அதே மாதிரி குபேர பகவானுக்கும் குரு பகவானுக்கும் உரிய நாள். குபேரருக்கு செல்வத்தை சிவபெருமான் வாரி வழங்கிய நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். குபேரருக்கு செல்வத்தை கொடுத்தவர் ஐஸ்வர்யேஸ்வரர் தான். இந்த ஈசனை நாம வணங்குறப்போ நாமும் குபேரனை போல செல்வந்தனாக மாறலாம். பிரதோஷ நேரத்துல இப்ப சொல்லக்கூடிய மந்திரத்தை இப்ப சொல்லக்கூடிய முறைப்படி உச்சரிக்கிறவங்களுக்கு 16 வகையான செல்வங்களும் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. இப்ப பிரதோஷ நேரத்துல நாம கோவில்ல போய் வழிபாடு வந்து செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். இப்ப கோவிலுக்கு போக முடியல அப்படின்ற பட்சத்துல உங்க வீட்டுல சிவலிங்கம் இருந்தது அப்படின்னா அந்த சிவலிங்கத்துக்கு வில்வ தீர்த்தத்தை ஊற்றி அபிஷேகம் வந்து செஞ்சுக்கிட்டே இந்த மந்திரத்தை நீங்க சொன்னீங்க அப்படின்னா பெரிய அளவுல பலன் வந்து கிடைக்கும். ஒரு பாத்திரத்துல சுத்தமான தண்ணீர் வந்து எடுத்துட்டு அதுல வில்வ இலைகளை போட்டு அந்த தண்ணீரால சிவலிங்கத்துக்கு பிரதோஷ நேரத்துல அபிஷேகம் செய்வதுதான் வில்வ தீர்த்த அபிஷேகம். உங்க கையால இந்த தீர்த்த அபிஷேகத்தை சிவபெருமானுக்கு செய்துக்கிட்டே இப்ப சொல்ல போற சிவ மந்திரத்தை ஒரு 108 முறை உச்சரித்தால் எவ்வளவு பெரிய கடன், எவ்வளவு பெரிய வறுமையாக இருந்தாலும் அது நீங்கும் அப்படின்றது வந்து நம்பிக்கை. நீங்க குபேரனை காட்டிலும் செல்வ வளத்துல உயர்ந்து இருப்பீங்க. பிரதோஷ நேரத்துல நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்ந்து செல்வ வளம் பெருக நாம சொல்ல வேண்டிய சிவ மந்திரம் ஓம் சிவ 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 சிவாய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம். ஓம் சிவ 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 சிவாய நம ஓம். இதுதாங்க மந்திரம். நான் 3 முறை வந்து உச்சாடனம் பண்ணியிருக்கேன். நீங்க 108 முறை வந்து உச்சரிக்கணும். சிவ என்ற வார்த்தைக்குள்ள அத்தனை சக்தியுமே வந்து அடங்கி இருக்கு. இன்றைய தினம் இந்த சிவநாமத்தை வந்து உச்சரிக்கிறவங்களுக்கு சிவபெருமானுடைய ஆசீர்வாதம் நிச்சயமா வந்து கிடைக்கும். ஒருவேளை உங்க வீட்டுல சிவலிங்கம் இல்லை அப்படின்ற பட்சத்துல சிவபெருமானுடைய திருவுருவ படத்துக்கு முன்னாடி அமர்ந்து சிவபெருமானுக்கு வில்வ இலைகளால அர்ச்சனை வந்து பண்ணிட்டு இந்த மந்திர ஜபத்தை நீங்க வந்து உச்சரிக்கலாம். இல்லைன்னா அந்த மஞ்சள் நிற பூ இருந்தது அப்படின்னா அந்த பூக்களை வைத்து நீங்க ஒரு 108 முறை வந்து அந்த பூக்களை வைத்து அர்ச்சனை பண்ணிக்கிட்டே இந்த மந்திர ஜபத்தை வந்து உச்சரிக்கணும். அதுவும் உங்களால முடியாது அப்படின்ற பட்சத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோவில்ல போயிட்டு சிவனை வந்து தரிசனம் பண்ணிட்டு இந்த மந்திரத்தை நீங்க வந்து உச்சரிக்கலாம். இப்ப வேலைக்கு போறவங்க ஏதோ ஒரு சூழ்நிலை காரணத்தினால இந்த பிரதோஷ நேரத்துல இந்த மந்திரத்தை உச்சாடனம் பண்ண முடியல அப்படின்னு சொல்றவங்க இன்றைய இரவு 11 மணிக்குள்ளாக எப்ப வேண்டும்னாலும் இந்த மந்திர உச்சாடனம் நீங்க வந்து பண்ணிக்கலாம். அதாவது நம்ம 108 முறை வந்து சொல்லணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். குறைந்தபட்சம் நம்ம 108 முறை வந்து சொல்லணுமுங்க. அப்படி சொல்ல முடியாதவங்க ஒரு 3 முறை மட்டுமாவது கட்டாயமாக ஒரு 3 முறை இந்த மந்திரத்தை உங்களால் வந்து உச்சரிக்க முடியும். அப்படி வந்து நீங்கள் சொன்னீங்கன்னாவே வந்து போதும், சிவபெருமானுடைய அருளாசி உங்களுக்கு முழுமையாக வந்து கிடைத்து குபேர சம்பத்து வந்து கிடைக்கும். இன்றைய தினம் மிகவும் அற்புதமான வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த பிரதோஷ நாளில் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்ய தவற விடாதீங்க. இந்த மந்திர உச்சாடனம் மட்டுமாவது நீங்கள் வந்து பண்ணுங்க. ஆகஸ்ட் மாதத்தோட முதல் தேதி இந்த பிரதோஷம் வந்து வந்திருக்கு. இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு திரும்பவும் நமக்கு வந்து அமையாதுங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டை செஞ்சு சிவபெருமானுடைய அருளாசியை பரிபூர்ணமாக பெறணும் அப்படின்னு வந்து கேட்டுக்கிட்டு இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.